sivakarthikeyan இயக்குனர் ravi kumar கூட்டணியில் ayalaan 2 படம் மீண்டும் இணைந்துள்ளது. sivakarthikeyan நடிப்பில் இன்று நேற்று நாளை இயக்குனர் ravi kumar இயக்கி பொங்கலுக்கு வெளியான திரைப்படம் அயலான். இந்த படம் இதுவரை உலகம் முழுக்க 43 கோடி ரூபாய் கலெக்ஷனை எட்டியுள்ளது. இதனிடையே இந்த படத்தின் இரண்டாம் பாகம் குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அயலான் படத்துக்கு கிராபிக்ஸ் மற்றும் VFX காட்சிகளை டிசைன் செய்த பாண்டம் எஃப்எக்ஸ் நிறுவனம் இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளது. இதன் இரண்டாம் பாகத்தினை இந்த படத்தின் முதல் பாகத்தை தயாரித்த நிறுவனமான KGR studios நிறுவனம் அதன் இரண்டாம் பாகத்தை தயாரிக்கிறது. இதற்கான VFX பணிகளை முடிவெடுக்கிட இதுவரை முதற்கட்டமாக ரூபாய் 50 கோடியை தயாரிப்பு நிறுவனம் ஒதுக்கி கிராபிக்ஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளது. அயலான் வெற்றியை தொடர்ந்து அந்த படத்தின் டெக்னிக்கல் குழு மீண்டும் அப்படியே இணைந்துள்ளது. ayalaan 2 படத்திலும் ஏலியன் முக்கிய அங்கம் பெறுகிறது. இதற்கான சிறப்பான காட்சிகளை உருவாக்க முன் தயாரிப்பு பணிகளில் கிராபிக்ஸ் நிறுவனம் ஈடுபட தொடங்கியுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.